எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு என்பது என்னவோ கையளவு இருக்கின்ற அந்த மனதிடத்தில்தான் இருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கான செய்தி ஒன்றினை கொண்டு வந்திருக்கின்றேன். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. உன் குலதெய்வம் சொன்ன வார்த்தைகளை என்னவென்று நீ கேட்காமல் சென்று விட்டாயானால் நாளை நிச்சயமாக உனக்குத்தான் மிகப்பெரிய கஷ்டம் வந்துவிடும். உன் குலதெய்வம் இந்த கந்தன் என் மூலமாக உன்னிடத்தில் இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. நான் உன்னுடைய அன்பை பெற்ற உன்னுடைய இஷ்ட தெய்வம் அல்லவா? எனக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பு எப்பேற்பட்டது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் உனக்காக செய்கின்ற விஷயங்களையும் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீ என்னிடத்தில் எத்தனை உரிமையாக இருக்கிறாய் என்பதனையும் அவர்கள் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த செய்தியை நான் சொன்னால் நன்றாக இருக்கும் என்பதனால் உன் குலதெய்வம் என் மூலமாக உன்னிடத்தில் தெரிவிக்க முடிவெடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் எடுத்த முடிவு சரிதான். ஏனென்றால் நான் நினைத்த சில விஷயங்களையும் சேர்த்துத்தான் அவர்கள் என்னிடத்தில் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி நான் உன் வாழ்க்கையில் இதனை சேர்க்கும் பொழுது நிச்சயமாக உனக்கென நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். கந்தனின் அன்போடும் அருளோடும் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, என் மீது நம்பிக்கை கொண்ட உன் குலதெய்வம் இதை சொல்லும் பொழுது அவர்கள் கண்கள் கலங்கித்தான் போனார்கள். ஏனென்று உன் அப்பன் நான் தெளிவாக சொல்கின்றேன், கவனமாக கேள். வார்த்தைகளை தெளிவாக கேட்டு பழகு. எந்த ஒரு விஷயத்தையும் அரைகுறையாக கேட்டு நீயாக ஒரு முடிவை எடுத்து விடாதே. ஏனென்றால் அரைகுறையாக கேட்கும் பொழுது அதற்கு முடிவு என்னவென்று தெரியாமல் போய்விடும். அதனால் எதையுமே முழுமையாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உன் குலதெய்வமானது நீண்ட காலமாகவே உன் வாழ்க்கையில் உனக்குரிய ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த போராட்டம் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. அதனால் அதை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் உனக்கு உன் குலதெய்வம் செய்திருக்கின்ற பல நன்மைகளை மட்டுமல்லாமல் வரக்கூடிய சில கஷ்டங்களையும் சேர்த்துத்தான் உனக்கு சொல்லச் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி என்ன நடந்திருக்கிறது உன் வாழ்க்கையில் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த கந்தன் சொல்வதை செவி கொடுத்து கேள். சற்று அமைதியாக கேள். தேவையில்லாத கவனத்தை மட்டும் திசை திருப்பி விடாதே. அவர்கள் அதை பேசுகிறார்களே, இவர்கள் இதை பேசுகிறார்களே என்று உன் கவனத்தை திசை திருப்பி விட்டாயானால் நான் சொல்ல வருகின்ற எந்த விஷயங்களுமே உனக்கு ஒரு நாளும் புரியாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் அப்பன் நான் எப்பொழுதுமே உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் உன் கைகளில் வந்து கொண்டு சேர்த்தது கிடையாது. எது உனக்கு உன் வாழ்க்கைக்கு தேவை, எது உன் எதிர்காலத்திற்கு அவசியம் என்பதனை புரிந்து கொண்டு அதை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். குலதெய்வ வாக்கு வாழ்க்கைக்கு அத்தனை முக்கியமானது அல்லவா? நீ என்னையே வணங்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன் குலதெய்வத்தை கட்டாயமாக வணங்க வேண்டும். உனக்கு வருகின்ற ஆபத்திலிருந்து முதலாவதாக எதிர்த்து அதனை மறைத்து நின்று அந்த பிரச்சனையிலிருந்து உனக்கு விடுதலையை கொடுக்கக்கூடியது உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? அப்பேற்பட்ட குலதெய்வத்திடமிருந்து உனக்கு ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது என்றால் அதை நாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் விட்டுவிட முடியுமா? என்ன நடந்தது, எதனால் நம் குலதெய்வம் வந்தது என்று யோசிக்கிறாயா? கந்தன் சொல்லச் சொல்ல என்னவென்று புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்குள்ளும் உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. சத்தமிட்டு வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு விஷயத்தையுமே பேசியது கிடையாது. ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் யாரிடத்தில் என்ன பேசினாலும் கடைசியில் பதில் என்னவோ நமக்கு கண்ணீர் சிந்தும் வகையில் சத்தத்தோடு தான் வருகின்றது. ஏன்தானோ என்று புரியாமல் அதற்காகவே கண்ணீரை வாழ்க்கையில் அதிகமாக சிந்தியவர்கள் ஏராளம். உன் குலதெய்வம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எத்தனையோ பேரின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சுற்றி பார்த்த பொழுதுதான் புரிந்தது, ஒரு சிலர் மட்டும்தான் எப்பொழுதும் போல சாதாரணமாக இருக்கின்றார்கள். ஒரு சிலர் அதைவிட அதிகமான கோபத்தோடு எப்பொழுதுமே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் தானே வாழ்ந்து காட்டப் போகிறோம் என்ற நம்பிக்கை உனக்குள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து, இது போன்ற நிலையை எல்லாம் கடந்து உன் குலதெய்வம் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியினையும் கொண்டு வந்திருக்கின்றது. அது என்னவென்றால், உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு எதிராக நின்று கொண்டிருந்த ஒரு துரோகி, அதாவது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய சன்னதியில் வைத்தே உன் மனதை காயப்படுத்திய ஒருவருக்கு சரியான பாடத்தை புகட்ட உன் குலதெய்வம் வருகிறது என்று அவர் சொல்லி இருக்கின்றார். என் குழந்தையே, குலதெய்வத்தின் சன்னதியை இப்பொழுதெல்லாம் சரியாக எதற்கு என்று யாரும் தெரிந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்வதில்லை. அவர்களுக்கு மனதில் பட்டதை என்ன பேச வேண்டுமோ அதை பேசிவிடுகின்றார்கள். இப்படி இவர்கள் பேசி பேசியே அவர்கள் பெயரை கெடுத்தும் கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. நான் இவர்களை ஒருபொழுதும் அன்போடு ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் எல்லாமுமே ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடிவதாக இல்லை என்று உன் குலதெய்வம் சொல்லி இருக்கின்றது. என் குழந்தையே, உன் குலதெய்வமானதை சற்று சாதாரணமாகவெல்லாம் நினைத்துவிட முடியாது. தன் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும் வரை அமைதியாக இருப்பார்கள். ஒரு சிறு துன்பம் வந்துவிட்டது என்றால் கூட அவர்கள் பொங்கி எழுந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. என் பிரியமே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? உன் குலதெய்வம் என்ன சொல்கிறது தெரியுமா? உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கின்றவர்களுக்கு உன் குலதெய்வம் தண்டனை கொடுக்கப் போகிறது. அதுவும் அந்த தண்டனை சாதாரணமான தண்டனையாக இருக்கக்கூடாது. இனி எப்பொழுதுமே நினைக்கும் பொழுது நிச்சயமாக நாம் இந்த வாழ்க்கையில் எதையாவது செய்திருக்கிறோம், அதையும் நல்லதாக செய்திருக்கிறோம் என்கின்ற மனநிலையில் நீ இருக்க வேண்டும். யாருக்காகவும் வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் தொலைத்து விடக்கூடாது. யாரை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் நீ வேதனைப்படக்கூடாது. யாரும் இங்கு உனக்கு வேதனைப்படவோ யாரும் உன்னை நினைத்து வருந்தவோ தயாராக இல்லை எனும் பொழுது நீ யாருக்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் கஷ்டமும் கவலையுமே இங்கு சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு பெரிதாக இருக்கின்றது. ஆனால் என் குழந்தை, நீயோ அங்கிருக்கின்ற செயல்களை எல்லாம் விட்டுவிட்டு எப்பொழுதும் திறமையாக இருந்த உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி வருத்தப்பட்டதும் ஒரு காரணம். இதையெல்லாமும் தாண்டி என்ன நடக்கிறது என்பதனை சற்று அதிகமாக நீ யோசிக்கத்தான் வேண்டும். எப்பொழுதுமே நம் குலதெய்வம் நமக்கு காவலாக நிற்குமா என்று யோசித்தோமானால் நிச்சயமாக நிற்கும். யார் உன்னை கைவிட்டாலும் உன் குலதெய்வம் எப்பொழுதும் உன்னை கைவிடுவது கிடையாது. நீயே போ என்று சொன்னாலும் உன்னை கைவிட மாட்டார்கள் என்பது புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய குலதெய்வம் எப்பொழுதும் உனக்காக நிற்கின்றது. உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளையும் தருகின்றது. உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்பதற்கு முன்பாகவே உனக்கு செய்வதற்கு ஓடோடி வருகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை அவ்வப்பொழுது மறப்பதற்கு என்ன காரணம்?
ஏதேனும் ஒரு சிறு பிரச்சனை வந்துவிட்டால் உடனே அவர்களை சென்று காண்பதை நிறுத்தி விடுகின்றாய். முன்பெல்லாம் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் முதலில் குலதெய்வத்தை காண ஓடிச் சென்றதுதான் மிச்சம். இப்பொழுது யாருமே அதை செய்வதில்லை. உன் குலதெய்வம் தன்னை தேடி வரச் சொல்கின்றார்கள். உன் குலதெய்வத்தை தேடிச் செல்ல வேண்டுமாம். அவர்களுக்கு நிச்சயமாக இப்பொழுது உன்னை காண வேண்டும் என்று தோன்றியிருக்கின்றது. நல்ல நேரம் கிடைக்கும் பொழுது அவர்களை காண்பதற்கான சூழ்நிலை வாய்க்கும் பொழுது அவர்களை காணச் செல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் இருக்கின்ற இடத்திலாவது அவர்களை நினைத்து கொண்டிருந்தால் அவர்கள் பெருமகிழ்ச்சி அடைவதாக சொல்கின்றார்கள். உனக்காக ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ தீய கஷ்டங்களில் இருந்து உன்னை நான் காத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே என்றும் உன் குலதெய்வம் சொல்கின்றது. என் பிரியமே, அப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? உன் குலதெய்வம் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் உனக்கு உடனிருந்து செய்து கொடுக்க உன் குலதெய்வம் துணையாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அவர்களுக்கு உன்னை காண வேண்டும் என்ற எண்ணமும் வந்துவிட்டதனால் அதை உன்னிடத்தில் சொல்லிவிட என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு முறை அவர்களை கண்டுவிட்டு வா, உன்னுடைய வாழ்க்கையையே மீண்டும் உன் கைகளில் ஒப்படைப்பதாக அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதனை அவர்கள் நடத்தி விடவும் போகிறார்கள். எதற்கும் கலங்காமல் உன் மீது இத்தனை அன்பு வைத்திருக்கின்ற இந்த குலதெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டு எந்த காரியத்திற்கும் பயப்படாமல் எப்பொழுதும் நல்லபடியாக மின் முன்னேறி கொண்டே இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் உன்னுடைய உச்சபட்ச சந்தோஷத்தை தான். மனநிறைவான வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி அத்தனையையும் உன் வசமாக்கி கொடுப்பதாக உன் குலதெய்வம் உத்திரவாதம் கொடுத்திருக்கின்றார்கள். என்றமும் அவர்களை நீ நினைக்காமல் இருக்கக்கூடாது. குலதெய்வத்தின் பெயர் தெரியாதவர்கள், குலதெய்வம் இருக்கின்ற இடம் தெரியாதவர்கள் எப்பொழுதும் கவலைப்பட வேண்டாம். என் குலதெய்வமே என்னை தேடி வருக என்று நீ சொன்னாலே போதும், உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் அவர்கள் வந்து நிற்பார்கள் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. நான் சொன்ன வார்த்தைகள் உனக்கு நினைவிற்கு இருந்தால் குலதெய்வத்தை கையெடுத்து வணங்கு. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.